Hello friends, praise the Lord. நம்ம கர்த்தர்கிட்டேருந்து ஒரு காரியத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னா அதற்கு முக்கியமாக ஒரு காரியம் தேவை. என்ன அப்படின்னா விசுவாசம். யாக்கோபு ஒன்று ஆறு சொல்லுது, நம்ம சந்தேகப்படாமல் விசுவாசத்தோடு கர்த்தர்ட்ட காரியங்களை கேட்கணும். ஆனால் மத்தேயு ஆறு எட்டு சொல்லுது, பிதாவானவர் நாம் வேண்டிக் கொள்வதற்கு முன்பதாகவே நமக்கு என்ன தேவை என்பதை அறிந்திருக்கிறார். அப்படி இருக்கும்போது சில பேருக்கு ஒரு கேள்வி வரும், அப்புறம் எதுக்குங்க நாங்கள் கேட்கணும், கர்த்தருக்கு தான் எல்லாமே தெரியுமே, அவர் ஒரு தகப்பனா நம்ம கொடுத்துட மாட்டாரா அப்படின்னா, சி கர்த்தருக்கு நம்ம என்ன தேவை, நம்ம வாழ்க்கையில் என்னென்னலாம் தேவைங்கிறது கர்த்தர் நன்கு அறிந்து வைத்திருக்கிறார். ஆனால் நம்ம அவர் கையிலிருந்து அதை பெற்றுக்கொள்ள வேண்டும்னா நமக்குள்ளே இருக்க வேண்டிய ஒரு முக்கியமான காரியம் விசுவாசம். ஏன்னா ரோமர் எட்டு முப்பத்தி ரெண்டு சொல்லுது, கர்த்தர் தம் ஒரே பேரான குமாரனே நமக்காக கொடுத்துட்டாரு. ஸோ இந்த உலகத்தின் ஆசீர்வாதங்கள்லாம் கொடுக்கறதுக்கு ஒரு லேசான காரியம். ஆனால் நம்ம அதை அவர் கையிலேருந்து பெறுவதற்கு நம்மக்கிட்ட விசுவாசம் இருக்கணும். அதனால தான் மார்க் ஒம்பது இருபத்தி மூணு இருபத்தி நாலு சொல்லுது, ஒரு தகப்பனார் வந்து இயேசுவிடத்துல வந்து கேட்கும்போது அவர் ஏசப்பா கேட்ட முதல் காரியம், உனக்கு விசுவாசம் இருக்கா அப்படின்னு. ஸோ அந்த தகப்பனார் உடனே கண்ணீரோடு சொல்லுவார், எனக்கு என் அவிசுவாசம் நீங்கும்படி உதவி செய்யும். ஸோ நமக்குள்ளேயும் சில காரியங்கள் அவிசுவாசம் இருக்கும்னா நம்ம கண்ணீரோடு கர்த்தரை நோக்கி கேட்டோம் அப்படின்னா கர்த்தர் அதை மாற்றி நமக்குள்ள அந்த விசுவாசத்தின் ஆவியை ஊற்றுவார். இன்னொரு இன்னொரு வகையில் விசுவாசம் எப்படி வரும் அப்படின்னா, ரோமர் பத்து பதினேழு சொல்லுது, விசுவாசம் கேள்வினால் வரும், கேள்வி தேவனுடைய வசனத்தினால் வரும். நம்ம கர்த்தருடைய வசனத்தை திரும்பி திரும்பி கேட்கும் போது நமக்குள்ள விசுவாசம் உண்டாகும். God bless you.